ப சந்திரபாலன், we Prashanth, கி சிந்துசன் ஆகிய மாணவர்களுக்கான ஓட்ட நிகழ்வு மைதானத்தில் நடைபெற இருப்பதால் அம்மாணவர்களை தயார் நிலையில் இருக்கும் வண்ணம்.
இதயெல்லாம் மௌனராகம் மௌனராகம். வெண்ணிலா மறு கண்ணில் என் இரவையும் பகலையும் உனது விழியில் கண்டேன்.
அன்பும் பண்பும் தெய்வீகம் நிறைந்த அருள் திரு தாவண்ணா நிரூபன் நிசானந்த் ஐயா பங்கு தந்தை சக்கோட்டை. பிரதம விருந்தினர் திரு சேனா கிருபாகரன் ஐயா கணக்காளர் பிரதேச செயலகம் பருத்தித்துறை. சிறப்பு சிறப்பு விருந்தினர் திரு கானா திலகநாதன் அன்று மக்கள் படிப்பக முன்பள்ளி மாணவன் என்று விரிவுரையாளர் தேசிய கல்வியற் கல்லூரி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒரு தேசிய ஜனாதிபதி விருது, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜனாதிபதி விருது ரெண்டு, பழைய முன்பள்ளி மாணவன் மூன்று விருதுகளை ரெண்டு வருஷத்தில் பெற்றிருக்கிற பெருமைக்குரிய விஷயத்தை மக்கள் படிப்பில் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அது அடுத்தபடியாக அவரின் மூத்த புதல்வி கொலசிப்பிலும் ஈடுபட்டு இன்றைய கௌரவிப்பு வழங்கப்படுகிறது. அப்பாக்கும் பிள்ளைக்கும் ஒரே நேரத்தில் விருது வழங்க மக்கள் படிப்பகம் முன் வந்துள்ளது. செல்வி சேயண்ணா செல்லகுணா அம்மா கலாசார உத்தியர் பிரதேச பருத்தித்துறை. திரு பானா யோகராச அம்மா சனசமூக அபிவிருத்தி உத்தியோகத்த உள்ளூராட்சி திணைக்களம். கௌரவ விருந்தினர் ஈனா புலேந்திரன் ஐயா கிராம அலுவலர் பொலிகண்டி கிழக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு. திரு சீனா சிவாலிங்கம் ஐயா ஓய்வு நிலை கிராம அலுவலகர். திரு சீனா திரு சூனா சிவலிங்கம் ஆசிரியர் யாழ் உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி. லண்டன் ஒன்றியம் பொலிகை டொட்காம் பொலிகை மண் சர்வதேசத்தில் வாழும் என் உறவுகள் பழைய மாணவர்கள் பொலிகண்டி கிழக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் கந்தவன ஆலய ஒன்பதாம் திருவிழா சபை கந்தவன ஆலய ஒன்பதாம் திருவிழா அன்னதான சபை கந்தவன ஆலய ஒன்பதாம் திருவிழா மின் அமைப்பாளர் சபை பொலிகை கலை இலக்கிய மன்றம் பொலிகை சல்லி விநாயகர் பரிபாலன சபை பொலிகை குழந்தையேசு அறப்பணி சபை பொலிகை குழந்தையேசு நிர்வாகத்தின் நிர்வாக சபையினர் பொலிகண்டி மேற்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் பொலிகண்டி மேற்கு செம்மீன் சனசமூக நிலையம் பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகம் பலாலி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் பலாலி முகாம் பொலிகை மாதர் சங்கம் பெற்றோர் மாணவர்கள் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
மாணவர் மாணவர்களின் திறமைகள் பல முறைகளிலும் சிறப்பாக காணப்படுகிறது. பழைய மாணவர்கள் சர்வதேசத்திலும் புகழ்பூத்த வண்ணம் காணப்படுகிறார்கள். ஆசிரியர் தான் பெற்ற பிள்ளைகள் போல கண்ணும் கருத்துமாக பார்க்கிறார்கள். கல்வி, கலை விழா, விளையாட்டுகள் தவற விடாமல் பயிற்சி கொடுத்து மாணவர்களை நல்ல மாதிரி நல்ல மாதிரி வருகிறார் என்பது கண்கூடியாக பார்க்கக்கூடிய இருக்கின்றது. தற்போது ஐம்பத்தஞ்சு மாணவர்கள் முன்பள்ளியில் படிக்கின்றார்கள். ஒரு மாணவர்களுக்கு நூற்றி ஐம்பது மில்லி பால் வீதம் பிரதேச செயலகம் தினமும் வழங்கப்படுகின்றது. நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். மேலும் போசாக்கு உணவு ஏதும் பல மழலைக்கு தர வாய்ப்பிருந்தால் தந்துதவும் வண்ணம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆசிரியர்கள் பால் காய்ச்சி கொடுக்கின்றது, உணவு ஊட்டி விடுகிறார்கள், வாய் கை கழுவி விடுகிறார்கள். சில வேளைகள் முகம் சுளிக்காமல் கக்கா கழுவியதை நான் கண்ணால பார்த்திருக்கின்றேன். அந்த மாதிரி செயலாற்றியவர்களான் ஆசிரியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தம்பி திலகநாதன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனாதிபதி விருது மூன்றும் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பணப்பொதி எழுபத்தெட்டாயிரம் ரூபாவும் பெற்றிருக்கிறார். தேசத்தின் மகுடம் போட்டியில் வெற்றி பெற்ற தில்லையம்பலம் தவராசா என்று சொல்லப்படும் சிலம்பு ஆசான் தில்லை சிவலிங்கம், கந்தசாமி முருகதாஸ் என்று சொல்லப்படும் பொலிகை கவிஞர் சிந்துதாசன், மகாலிங்கம் ஜீவரஞ்சன் என்று சொல்லப்படும் ஜீவன், தர்மகுலசிங்கம் நரேந்திரன் என்று சொல்லப்படும் பிரதேச செயல உத்தியோகத்தர், நவர்த்தசாமி சங்கீதா பல்கலைக்கழக மாணவி, திலகநாதன் ஜனனி கொலசிப் அப்பாக்கும் பிள்ளைக்கும் ஒரே நேரத்தில் விருது வழங்கப்படும். ஹரிச்சந்திரன் கௌசலா கொலசிப் அவருக்கும் விருதுண்டு. மேற்குறிப்பிட்ட நண்பர்களுக்கு படிப்பகத்தின் சார்பிலும் என் சார்பிலும் வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதியோர் வரிசையில் அருணாசலம் வேலுமயிலப்பா, மரியாம்புள்ள ஞானசீல செல்லக்கண்டு ஆட்சி கௌரவிப்புக்கு இந்த வருடம் மொத்தத்தில் பத்து பிரதிநிதிகள் கௌரவிப்புக்கு வாய்ப்பு மக்கள் படிப்பது கிடைத்திருக்கின்றது. வருகிற வருடம் மேலதிக கௌரவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என நம்புகின்றேன். மக்கள் படிப்பகத்து காலத்துக்கு காலம் ஏத விதமான தடைகள் வரத்தான் செய்யுது. ஆனால் கல்லுக்க உள்ள தேரைக்கும் ஆண்டவன் படியளக்கிற மாதிரி மழலைகளுக்கும் ஆசிரியருக்கும் ஆண்டவன் இருக்கிறது என்பது உண்மை. இந்த பூவுலகில் மனித பிறவி கிடைப்பது அரிது. கிடைக்கப்பெற்ற உலகில் உயர்வானது முதன்மையானது. படைக்கப்பட்ட இதனோடு நட்பண்பு, சமூக நட்பண்பு, பணிவு, சமூக இசைவாக்கள் உள்ளிட்ட பண்பியற் கோலங்கள் இணைந்தால் அது பாரில் பெருமைக்குரியது. இவையெல்லாம் அனைவரும் பெற்று வாழ்க கிடைக்க வேண்டும் என இறைவனை வேண்டி இறைவனை வேண்டுதல் செய்கின்றேன். என்று வரை செங்கதிரில் ஒளியிருக்கும், என்று வரை நிலவினிலே குளிரிருக்கும், என்று வரை இமயமலை நிறைந்திருக்கும், அன்று வரை என் இதயத்தில் சல்லியம்பதி விநாயகனும் மக்கள் படிப்பமும் முன்பள்ளியும் நிலைத்திருக்கும் என கூறி எனது உரையை நிறைவேறுகின்றேன். மண் நன்றி, வணக்கம்.
பரிசில் அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் திருமேனி பிள்ளை ஞாபகார்த்தமாக அவரது குடும்பத்தினர். இப்போது அருணாச்சலம் வேலுமயிலும் அவர்கள் நமது பிரதம குரு அவர்களால் இங்கே கௌரவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே மக்களை உங்களுடைய கரகோஷங்களை எழுப்பி அந்த முதியவருக்கு உங்களுடைய அவர்கள் அந்த முதியோர் கௌரவிப்பை பெற்றுக்கொள்வதற்கு இங்கே வருகை தருமாறு அவரை அன்போடு அழைக்கின்றோம். இவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் பணப்பெறுமதி இங்கே பரிசிலாக வழங்கப்படவிருக்கின்றது. அதற்கான அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் நிசானந்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மரியாம்பிள்ளை ஞானசீலன் ஞானசீலி அல்லது செல்லக்கண்டு அவர்களுக்கான ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பணப்பரிசில் வழங்கி அவர் கௌரவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதற்கான அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் தங்கரத்னம் ஞாபகார்த்தமாக அவரது குடும்பத்தினர். சோ நிதர்சனா, செல்வி நா ரஞ்சனா, செல்வி சி விஜயகுமாரி, செல்வி ப நாகசோதி ஆகியோரை கடமையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆரம்பிப்பாளராக
இவர்களை தொடர்ந்து M Vahini, P Sindhuja, P Thatsayini, M Vahini, P Sindhuja, P Thatsayini ஆகிய மாணவிகளுக்கான ஓட்ட நிகழ்வுகளும் மைதானத்தில் இடம்பெற இருப்பதால் இம்மாணவிகளையும் தயார் நிலையில் இருக்கும் வண்ணம் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது மக்கள் படை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓட்ட நிகழ்வினை தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக M Vahini, P Sindhuja, P Thatsayini ஓட்ட நிகழ்வினை தொடர்ந்து எஸ் சந்தோஷ், ஆ அஜீவன், கி திருக்குமரன் ஆகிய மாணவ ரசிகர் பெருமக்களுக்கான ஓர் அன்பான அறிவித்தல். சென்ற வாரம் கலை இலக்கிய மன்ற அங்கத்தவர்களினால்
ஈடுபடுத்தி அடுக்குதல் விளையாட்டு நிகழ்விலே பங்கு பற்றி முதலாம் இடத்தை பெறுகின்றார் இ இந்துஷா, இரண்டாம் இடத்தை பெறுகின்றார் பி சுபாசினி, மூன்றாம் இடத்தை பெறுகின்றார் ரே நிசாலினி. இவர்களை வெற்றி மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். போட்டிகளிலே பங்கு பெற்றுக் கொண்டு இதுவரை இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வுகளுக்கு ஆரம்பிப்பாளராக, தீர்ப்பாளராக, நடுவர்களாக கடமையாற்றிய அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த நிகழ்வாக மூன்று வயது மாணவர்களுக்கான ஓட்ட நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. மூன்று வயது மாணவர்களுக்கான ஓட்ட நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. அந்த வகையிலே K Sangavi, R Rakshana, V Sameena, V Trisha. K Sangavi மைதானத்திற்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். K Sangavi, R Rakshana, V Sameena, V Trisha ஆகிய மாணவிகளை ஓட்ட நிகழ்விலே பங்கு பெற்றுவதற்காக மைதானத்துக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இடம்பெறவிருக்கின்ற விளையாட்டு நிகழ்வுகளுக்கு நடுவர்களாக கடமையாற்றுமாறு மு கந்தசாமி, க கஜேந்திரன், சே செல்வ மனோகர், ஆர் ஜோர்ஜ், சி சிவகுமாரன் ஆகியோரை அன்போடு அழைக்கின்றோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓட்ட நிகழ்வினை தொடர்ந்து கே அர்ஜன், ஜோ சகுனா, பி மாணவர்கள் T Priya, P Vinitha, J Jennifer. T Priya, P Vinitha, J Jennifer.
இன்றைய நிகழ்வுக்கான ஆசியுரையினை வழங்கிய சக்கோட்டை பங்கு தந்தை அருட்திரு நிரூபன் நிசானந்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது பொலிகை மக்கள் படிப்பக முன்பள்ளியினுடைய விளையாட்டு நிகழ்வுகள். அந்த வகையில் அரங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற விளையாட்டு நிகழ்வு சிறார்கள் பாடசாலை ஆயத்தமாகின்ற அந்த விளையாட்டு நிகழ்வு.
இதுவரை இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வுகளுக்கு ஆரம்பிப்பாளராக, தீர்ப்பாளராக, நடுவர்களாக கடமையாற்றிய அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை. நிகழ்வு அரங்கிலே இடம்பெறவிருக்கின்றது என்பதனை சுரேந்திரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வெற்றி சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்குமாறு பொலிகண்டி கிழக்கு கிராம அலுவலர் திரு புலேந்திரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இன்று தங்கங்கள் கண்ணங்களாகாதோ நெளிகின்ற வில்கள்.
இன்றைய விளையாட்டு நிகழ்வுக்கு காணொளி அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் பொலிகை டாட் காம் மற்றும் புகைப்பட அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் பொலிகை மண் டாட் காம். இன்றைய நிகழ்வுகளுக்கான பரிசுகள் வழங்குவதற்கான பிரதான அனுசரணையினை வழங்கியிருப்பவர்கள் பொலிகண்டி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு.
தொடர்ந்து பொலிகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளி ஐந்து வயது மாணவர்களின் இசைவும் அசைவும் நிகழ்வானது அடுத்து மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது.